ஓகே டைம் ஸ்டார்ட் நோ தரி செம்மையிலே ஆடு மயத்தில் ஆடு காலத்தில் இல்ல ரெண்டாம் நம்பர் இரண்டாவது நம்பர் யாங்க தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நம்பர் புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவரவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காலையினை எப்படியும் பிடித்து தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு தேடு வளம் வந்து இருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நைனார் கோவில் ஒன்றியம் பி கொடி கோலம் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான பெருமை சேர்த்திடவா வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மகிழ மாட்டா மாலை நேரத்திலே மனதற்கான ஆட்டா அதுதான் வட மஞ்சி மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது புண்ணிய பூமியாம் அஞ்சாமடை அடை மண்ணிலு காளையும் சில சொ சில துடி துடிக்கின்ற வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் வளர்த்த காலையா தந்த வீரமா என்றாம் சிங்கத்தின் ஆட்டாமல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காலை இல்லை வேங்கை கா என பொருதி பார்ப்பா உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் வீரர்களை சிறப்பான வீரர்கள் தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேல பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகம் தேவர் ராமர் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நாக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருபசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாம் அடை மீனாட்சி சுந்தரம் மகையரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசா காரைக்குடி மாடன் விவசாயி தீவன கடைப்புகள் என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் ஆண்ட காலையினை எதிர்கொள்வதற்காக அதிகர வேங்கை சேர்வை நினைவாக மதுரை மாவட்டம் மத்தம் மேல் நாடு ஏ வல்லாள வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிசாமி குழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலை படைத்துக்கண்டு ஆடி மாசம் அருகாமையில் அருமாறு உங்கள் அன்போடு கேட்டுகளை படிக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அப்ப ஒரு மொபைல் ஒண்ணு மிஸ் பண்ணிட்டாங்களா யார் எடுத்தா கொண்டு வந்து கொடுத்துருங்க நேரங்கள் நெருங்கி வீட்டனா காலங்கள் கடந்து வீட்டன காலை கலாமீராக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா சீட்டை கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் வள்ளி வெற்றி மேலும் இந்த மாட்டிற்கு சந்தோஷ் ஆட்டி வியாபாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று மீனாட்சி சுந்தரம் மகையாரா அஞ்சாம் அடை சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு இதற்கடுத்தபடியாக காரைக்குடி மாத விவசாயி தீவன கடைப்புகள் கர்ணன் காலை காலையினை எதிர்கொள்வதற்காக அதிகர வேங்கை சேர்வை நினைவாக மத்த மேல்நாடு ஏ வல்லால பட்டி வெள்ளி மலையாண்டி தினையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் துதியன் எஸ்கே கே கண்ணன் அவரது கும்பன் காளை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு தேவன் பெருமாள் பட்டி சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தரன் ஐயம் குழு வீரர்கள் அதற்கடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் ஒயிட் காலை தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு தஞ்சை மாவட்டம் காருடையார் துணையோடு டி என் நாற்பத்தி ஒன்பது அம்பன் குழு இணைந்து கரம்யம் ஆனந்தன் பாசறை குழு நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தலைமையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வேந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்பா உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மருந்து ஆக்கிரம மோக்கியம மள்ளி தந்திடா வெற்றி பரிசுன நிலையை நாட்டிடா காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு காலையா அன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நீர நாயகனா ஐயன் வடத்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அவர் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் இதற்கடுத்தபடியாக காரைக்குடி மாரடன் விவசாயி தீவன கடைப்புகள் கர்ணன் காளை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அதிகரை வேங்கை சேர நினைவாக மதுரை மாவட்டம் மத்த ஏ வல்லால வட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டி சாமி ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு உள்ள வந்துருங்க அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர் இணையோடு புதியணி எஸ் கே கண்ணன் அவரது கம்பன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழுவினர்கள் நேரங்கள் நெருங்கி நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா பரிசு தொகை சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பான் இந்த அணியில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வீரர்களும் ஊர் ஊர் ஆட்டக்காரர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றான் கடந்து வீட்டான பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களே மாட்டிட உரிமையாளர்களை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள் கடைசி பத்து நிமிடங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன தற்சமயத்தீரை ஆடு களத்தீரை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி சண்முகத்தேவர் அவரது ராமர் காலை மிக துடிப்புடன் வளம் காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பசுமன் கொடிக்கோளம் கருப்பசாமி உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு தலைமை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி மதிய வேலையிலே மன மயிலும் ஆட்டா காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது கொண்டு பூமியா மஞ்ச மடை மண்ணிலே காலையும் செலு செலுக்கின்றது செலு செலுக்கின்ற காலையா துடி துடிக்கின்ற வீரர்களா ஒரு ஒருவர்களா வளர்த்த காலையா சிங்கத்தின் இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வளம் வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலே பனையூர் கீழே வீடு பி எல் சண்முக தேவரவரது ராமர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா அந்த காளையனை எப்படியும் பிடித்து தீருவோம் என்று ஒரு நாக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பசுமோன் குடிக்கோளம் கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தை ஆட்டாமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா கள்ளன் இல்லை பொரு பார்ப்போம் நேரங்கள் எருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டான பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் ஜீரோ செவன் மண்ணின் மைந்தர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தலைமை சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மேல பனையூர் தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவரவரது ராமு ராமர் காலை மிக துடிப்புடன் வளம் அந்து அந்த பாளையனை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நாக்க போடு வலம் அந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வலம் அர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மைனார் கோவில் ஒன்றியம் கொடி குளம் கருப்பசாமிகள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒருத்த காலையா ஐயா தந்த வீரமா ஒரு சாலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என்ற இடமல்ல சிங்கத்தி நாட்டாமா களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு வரலாற்றை பதிக்க போவது புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்கேன் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் கடைசி ஐந்து நிமிடங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொழிலை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேலப்பனையூர் கீழே வீடு பி எல் சண்முக தேவரது ராமர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டம் நைனார் கோவில் ஒன்றியம் பசும்பொன் கொடிக்கோளம் கருபசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடாவா நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா பரிசு தொகைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு கால ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டாமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருள்

மற்ற மேடிய வல்லால வட்டி வெள்ளி மலையாண்டு துணையோடு நண்டி சாமிகளு வீரர்கள் சவுண்ட் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலைய வந்த வீரமா சென்ற கிடமெல்லாம் சிங்கத்தின் ஆற்றாமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம் லாஸ்ட் பார்ட் த்ரீ நிமிஸ் கடைசி மூன்றே நிமிடம் கடைசி மூன்றே நிமிட ஆட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட பிரதிநிதி மேல பழையூர் கீழ வீடு பி எல் சண்முக தேவர் ராமர் காலையா ராமநாதபுரம் மாவட்டம் பசுப்பன் கொடிக்கோளம் கருப்பசாமி குழு வீரர்களா

பரிசு தலைநகர் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா போய் மட்டும் சுத்தி பிடிக்காது சுண்டி சுண்டிபிடிக்க உங்களுக்காக ஒழுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டை நிமிடம் கடைசி இரண்டே நிமிடம் என்ன எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கங்க சுத்தி மட்டும் பிடிக்காதீங்க நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா பரிசு பகனையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் கோட்டத்திற்கு பறவை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து விட்டனா அரிசி தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா பல விழி ஓட்டமா மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா கறந்து கொண்டு ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிட கூடாது நல்லா பார்த்து கவனமா விளையாடுங்க நேரங்கள் விட்டதுக்கு அப்புறம் மாத்தி பிடிங்க நேரங்கள் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்

வீரமாக இறங்கி விட்டன காலங்கள் தொடர்ந்து மாட விட்டுருங்க மாட விட்டுருங்க உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம் இருவருக்கு ஒருவர் யாரும் செலுத்தவர்கள் அல்லது நிமிடம் இருபத்தி ஒன்பது வினாடி உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம் இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்து கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய